ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் நம்முள் இருக்கிறார். கடவுள் நம் இதயத்தில் இருக்கிறார். கடவுள் நம் அன்பில் இருக்கிறார். பாபா நம்மோடு இருக்கிறார். பாபா நம்மை வழி நடத்துகிறார். பாபா நம்முடைய வழியிலும் வாழ்விலும் துணை வந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் அவர் பெயர் வழித்துணை பாபா. அதனால்தான் அவர் பெயர் வழித்துணை பாபா. கடவுளின் அன்பு உள்ளே இருந்து பூரணத்துவத்தை வெளியிலே கொண்டு வருகிறது. இது நாம் சிந்திக்க வேண்டிய கருத்து. கடவுளுடைய அன்பின் வல்லமை நமக்கு உள்ளுக்குள் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. நம்முடைய அன்பு அனைவரையும் அரவணைத்து பழைய தேவையற்ற விஷயங்களை வெளியேற்றி விடுகிறது. பூரணத்துவத்தின் இயற்கையான இயல்பை பாபாவை நேசிப்பவரும் அவருடைய அன்பை பெறுபவரும் ஒரு கண்ணாடியைப் போல் ஆகி அந்த அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். பாபாவின் பிள்ளைகள் அனைவரும் கண்ணாடியை போன்றவர்கள், பளிங்கை போன்றவர்கள், வைரத்தை போன்றவர்கள். இந்த கண்ணாடியில் மற்றவர்களின் பூரணத்துவத்தை கூட நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. பாபாவினுடைய அன்பின் காரணமாக நாம் பெறுகின்ற அத்தகைய உள்ளார்ந்த வலிமையானது யாராவது நம்மை காயப்படுத்துவதற்கு எதையாவது செய்தாலும் நம்மை நாம் காயப்படுத்த அனுமதிக்கவே கூடாது. சில மக்கள் எதிர்மறையான விஷயங்களை பேசினாலும் அவர்கள் எதிர்மறையான வழியில் நம்மை பாதிக்கவோ அல்லது தொடவோ இல்லை, இல்லவே இல்லை. அவர்கள் நம்மை பாதிக்க விடவே கூடாது. நாம் நாமாகத்தான் இருக்க வேண்டும். நாம் அவர்களாக மாறிவிடக்கூடாது. அவர்களுடைய கருத்தை நாம் நம்முடைய கருத்தில் இணைத்து விடக்கூடாது. நம்முடைய அறிவை அவர்கள் ஆளக்கூடாது. அவர்களுடைய பழக்கத்தை நாம் கடைபிடிக்கக்கூடாது. நாம் பாபாவினுடைய அன்பில் நிறைந்து இருக்கிறோம், நிறைந்திருக்கிறோம். அது நம்மை சுற்றி உள்ளவர்களிடத்திலே இயற்கையாகவே பொங்கி வழிகிறது. பாபாவினுடைய அன்பு பாபாவுடைய கருணை பொங்கி வழிகிறது, உலகமெங்கும் நிறைந்து நிற்கிறது. அது நம்மை ஆட்கொள்கிறது. நாம் அதை அனுபவித்து வருகிறோம், அனுபவித்து வருகிறோம். ஆகையினால் நாம் யாரிடத்திலும் தலை குனியவோ, யாரையும் ஏமாற்றவோ, யாரையும் தொழவோ, யாரையும் பின்பற்றவோ, யாரிடத்திலும் நாம் எதையும் எதிர்பார்க்கவோ இல்லவே இல்லை. நமக்கு இல்லை என்பதே இல்லை. நமக்கு இல்லை என்பதே இல்லை. நமக்கு எல்லாம் இருக்கிறது. பரிபூரணத்துவத்தை நாம் அடைந்து விட்டோம். பரிபூரணமாக நாம் வாழ்ந்து வருகிறோம். இதுவோ இதுவோ சொர்க்கம், இதுவே சொர்க்கம், இதுதான் சொர்க்கம். நாம் எதையும் கடந்து செல்கிறோம், எதையும் வென்று முடிக்கிறோம், எதையும் எதையும் தாங்கும் இதயம் நாம் பெற்றிருக்கிறோம். நாம் அப்பா கொடுத்த அத்தனையையும் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். இதிலே சங்கடங்கள் இருந்தாலும் அவற்றை நாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறோம். நாம் கண்டிப்பாக கடை தேறுவோம், கடை தேறுவோம். நம்மோடு பாபா இருக்கிறார், இருக்கிறார், நம் உள்ளத்திலே இருக்கிறார். ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.